அனைவருக்கும் வணக்கம். இது tamil medium students YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டு நாட்களுக்கு முன்னாடி டிஆர்பி போர்டுலேருந்து அஃபீஷியலாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உண்டான ஆண்டு அட்டவணையை வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த ஆண்டு அட்டவணையை பார்க்கும்போது நிறையா போஸ்டிங் வந்து வேக்கன்சி வந்து ரொம்ப லோவாக கொடுத்துருந்ததுனால நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மன உளைச்சலுக்கு வந்து ஆளாயிருப்பீங்க. அது வந்து மறுக்க முடியாத ஒரு கருத்து. ஸோ இந்த வீடியோவில் இதுக்கு என்ன சார் ரீசன் அப்படின்னு சொல்லி டைரெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் நடந்த ஒரு ப்ரெஸ் மீட்டிங்கில் வந்து ப்ரெஸ்ஸில் வந்து நியூஸ், அதாவது செய்தியாளர்களை வந்து கேட்கும்போது அவருக்கு ஒரு பதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த பதிலை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து மு முழுக்க பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சரி, நீங்கள் பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படித்தாலும் சரி, இல்லை செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாமுக்கு படித்தாலும் சரி, கண்டிப்பாக எக்ஸாமுங்கிறது ஒரு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. கண்டிப்பாக இந்த இயர்க்குள்ளே வந்து செகண்டரி கிரேட் டீச்சர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பிஃபோர் எலெக்ஷனுக்கு முன்னாடி வைக்கலாம், இல்லை ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு பின்னாடி வரலாம். அதுக்கப்புறமா தான் வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம் பற்றி அவங்க பேசுவாங்க. ஸோ எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க ஒரு கண்டினியூஸாக வந்து படிச்சுட்டு இருங்க. நீங்கள் வந்து என்ன சார் போஸ்டிங் வந்து இவ்வளோ தான் கம்மியாக இருக்குது, நான் எப்படி சார் படிக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து திங்கிங் வந்து எதுவுமே இருக்க வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா எப்பயுமே வந்து டிஆர்பி போர்டில் வந்து அவங்க போஸ்டிங் தரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவ கொ கொஞ்சமாக தான் வந்து கொடுப்பாங்க. ஆனால் நமக்கு வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ண பின்னாடி அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட்டு சிவி வெரிஃபிகேஷன் முடித்த பின்னாடி செலெக்ஷன் லிஸ்ட்டு வரும்போது அவங்க சொன்ன போஸ்டிங்கை காட்டிலும் கொஞ்சம் அதிகமாக தான் எப்பயுமே வந்து ஃபில் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து போஸ்டிங் கம்மியாக தான் இருக்குது, நான் என்ன சார் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதுவுமே வந்து ஒரி பண்ணாதீங்க. உங்களுடைய ப்ரிப்ரேஷன் வந்து நல்லா பண்ணுங்கள். எவ்வளோ போஸ்டிங் கொடுத்தாலும் பரவாயில்ல, நான் வந்து வேலைக்கு போகணும் அந்த ஒரு ஐடியாவில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ மேற்கொண்டு வரக்கூடிய காலகட்டங்களில் கண்டிப்பாக வந்து டிஆர்பி போர்டில் அந்த போஸ்டிங்கிறது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும், ஆகாமலாம் இருக்காது. ஸோ இன்க்ரீஸ்னால் எவ்வளோ சார் ஆகுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நிறையாலாம் சொல்ல முடியாது. மேபி ஒரு இரநூறு போஸ்டிங் முந்நூறு போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம், தவிர அதிகமாகலாம் வந்து இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்க. அதுவும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். எப்பயுமே டிஆர்பி போர்டில் வந்து நடக்கக்கூடிய விஷயந்தான். நோட்டிஃபிகேஷன் வரும்போது இல்லை ஆனுவல் பிளானர் வரும்போது என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங்குக்கு உண்டான வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் எப்பயுமே இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு selection list C V selection list வரும்போது தான் வந்து என்ன தெரியும்னா, ஓ இவ்வளோ பேர் வந்து எடுத்துருக்குறாங்க அப்படின்னு வந்து தெரியும். இது எப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து நிறைய பேர் எழுதியிருப்பீங்க. ஸோ அந்த பிஜிடிஆர்பி எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து போஸ்டிங் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வரும்போது ஒரு போஸ்டிங் வந்து நாற்பது போஸ்டிங் முப்பது போஸ்டிங் வந்து அதிகமாக தான் கொடுத்துருந்தாங்க. இது வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கு வரும்னு கேட்டிங்கன்னா வராது. சில டிபார்ட்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக வரும். ஏன்னா அந்த வேக்கன்சி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதேமாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாம் படிக்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பி வேக்கன்சி நிறையா இருக்கா சார் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நிறையா இருக்குது. ஆனால் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நிதி நிலைமை பொறுத்து தான் வந்து எவ்வளோ நிதி தராங்களோ அதை பொறுத்து தான் வந்து டிஆர்பி போர்டால் முடிவு பண்ண முடியும். இந்த வருஷத்துக்கு இவ்வளோ போஸ்டிங் வந்து ஃபில் பண்ணலாம், அடுத்த வருஷத்துக்கு இவ்வளோ போஸ்டிங் வந்து ஃபில் பண்ணலாம். ஸோ அரசாங்கம் கொடுக்கக்கூடிய நிதி நிலைமையை வச்சு தான் டிஆர்பி போர்டு வந்து முடிவு பண்ண முடியும். இது வந்து லாஸ்ட் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தோம். ஸோ இந்த இந்த சூழ்நிலையை தான் வந்து நேற்று வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சென்னையில் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டிங் வந்து நடந்திருக்கு. அந்த ப்ரெஸ் மீட்டிங்கில் வந்து செய்தியாளர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாகவே நம்ம மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து இவ்வளோ வேக்கன்சி வந்து சொன்னீங்க, இவ்வளோ வேக்கன்சி வந்து நாங்கள் ஃபில் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து நீங்கள் கொடுத்த வேக்கன்சி வந்து ரொம்ப லோவாக இருக்குது, இதுக்கு என்ன சார் காரணம் அப்படின்னு அவங்க கேட்கும்போது நம்ம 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 நமது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து என்ன சொல்லியிருக்காரு கேட்டிங்கன்னா, அரசாங்க அரசாங்கத்திட்ட வந்து பார்த்திங்கன்னா போதுமான நிதி நிலைமை வந்து இல்லை, ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் வந்து போஸ்டிங் வந்து ஃபில் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் டைரெக்டாகவே சொல்லி முடிச்சிட்டாரு. இது நேற்று வந்த நியூஸ் பேப்பர். ஸோ இந்த நியூஸ் வந்து பார்த்துருப்பீங்க நிறைய பேர். சப்போஸ் அது தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ படிக்கிறீங்க, கொஞ்சம் தெளிவாக படிங்க, பார்க்கலாம் டிஆர்பி போர்டில் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.